அன்பிற்கினிய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். குழந்தைகள் பாதுகாப்பு என்பது வன்முறை, சுரண்டல், துஷ்பிரயோகம், புறக்கணிப்பு ஆகியவற்றிலிருந்து குழந்தைகளை பாதுகாப்பதை குறிக்கிறது. இதன் முதன்மையான குறிக்கோள் அனைத்து குழந்தைகளும் பாதுகாப்பாகவும் தீங்கு அல்லது ஆபத்திலிருந்து விடுவிப்பதையும் உறுதி செய்வதாகும். இந்த இலக்கை அடைய குழந்தை பாதுகாப்பு சேவைகள் ஒரு முழுமையான வழியில் வழங்கப்பட வேண்டும் என்று ஆராய்ச்சி கூறுகிறது. குழந்தைகள் பாதிப்பிலிருந்து பாதுகாப்பதையும் அவர்களின் உரிமைகள் மதிக்கப்படுவதையும் உறுதி செய்வது தனிநபர்கள், நிறுவனங்கள் மற்றும் அரசாங்கங்களின் பொறுப்பாகும். சமூகத்தில் பெண் குழந்தைகள் சமத்துவமின்மை உட்பட பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றனர். குழந்தை திருமணத்தால் கல்வி படிப்பை பாதியில் நிறுத்துவதோடு அவர்களின் எதிர்கால வாழ்க்கை கேள்விக்குறியாகிறது. போதுமான ஊட்டச்சத்து உணவு கிடைக்காததால் பெண் குழந்தைகள் ஆரோக்கியமின்றி காணப்படுகின்றனர். ஆனால் குழந்தை பாலின விகிதங்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கான ஆரோக்கியமான மற்றும் பாதுகாப்பான சூழலை உருவாக்க விழிப்புணர்வை ஏற்படுத்துவது அவசியம். பெண் குழந்தை சுகாதாரம் மற்றும் ஊட்டச்சத்து ஆகியவற்றின் முக்கியத்துவம் குறித்து பெண் குழந்தைகளிடம் எடுத்துக் கூற வேண்டும். நாட்டில் பெண் குழந்தைகள் எதிர்கொள்ளும் ஏற்றத்தாழ்வுகள் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அந்த வகையில் பெண் குழந்தைகளை பாதுகாக்க விழிப்புணர்வை ஏற்படுத்த கடந்த 2008ஆம் ஆண்டு முதல் ஆண்டுதோறும் ஜனவரி 24ஆம் தேதி தேசிய பெண் குழந்தைகள் தினமாக இந்திய அரசின் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தால் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. 2024 தேசிய பெண் குழந்தைகள் தினத்திற்கான கருப்பொருளை இந்திய அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. இருப்பினும் இந்த ஆண்டு கொண்டாட்டம் டிஜிட்டல் தலைமுறை, நமது தலைமுறை, நமது நேரம், இப்போது நமது உரிமைகள், நமது எதிர்காலம் என்ற முழக்கத்தை மையமாக வைத்து நடைபெறும் என்று கூறப்படுகிறது. பாலின வேறுபாடு களைந்து பெண் குழந்தைகளை பாதுகாப்போம். அன்புடன் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். நடப்பவை நல்லவையாகட்டும்.